வணக்கம் மகளே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, my we three ads பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு சில அப்டேட் தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் டவுன்லைன்ஸுக்கும் my we three ads உறுப்பினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. தினசரி அப்டேட்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp சேனலோட லிங்க்கும் TELEGRAM சேனலோட லிங்க்கும் வந்து கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம my V three ads உறுப்பினர்கள் எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா பதற்றத்தோடையும், ஸோ எல்லாருமே வந்து ஒரு கவலை, பதட்டம், பயம் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு மன உளைச்சலோடு எல்லாருமே இருந்துட்டு இருப்போம். ஸோ அதுக்கு காரணம் நமக்கு நாலு மாத பேமெண்ட் வராதது தான். கோல்டு, டைமண்டு, க்ரோன் மெம்பர் எல்லாருமே வந்துட்டு மிகப்பெரிய வருத்தத்தில் வந்து இருந்துகிட்டு இருக்கும். எல்லாருக்குமே வந்து நிறுவனத்து மேலே உள்ள நம்பிக்கையும் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அதையும் வந்து நம்மளால் உணர முடியுது. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எம்டி சார் வந்து எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்கல. ஸோ ஆஃபீஸ்லேயும் வந்து எந்த ஒரு முழுமையான அப்டேட்டும் வந்து கிடைக்க மாட்டேங்குது. இப்படி வந்து செஞ்சால் அடுத்து எப்படி வந்து நம்ம அடுத்த கட்ட நிலைக்கு வந்து போக முடியும்? ஸோ எல்லாரும் ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கும். My we three ஆட்ஸை நம்பி இருக்க எங்களுக்கு என்ன தான் பதில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்தாச்சு. ஸோ உண்மையிலே வந்து பணம் வருமா வராதா, மற்ற நிறுவனம் போல் நம்ம நிறுவனமும் எதுவும் ஸ்கேம் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வந்து எழ தொடங்கி இருக்குது. ஸோ நம்ம நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா வாழ்நாள் முழுக்க வருமானம் கொடுக்கக்கூடிய நிறுவனம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எல்லா அப்டேட்டும் கூடிய விரைவில் வரும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. பணம் வருமா வராதா, மற்ற பேச்செல்லாம் விடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறவங்களுக்கு ஸோ நிறுவனத்து சைட்லேருந்து பணம் வரும் அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்கிறாங்க. எப்போ என்ன அப்படிங்கிற தகவல் எல்லாமே எம்டி சார் சொல்லுவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உண்மையிலேயே வந்துட்டு ஏன் வந்துட்டு பே அவுட்டை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறாங்க, எம்டி சார் ஏன் வீடியோ போடவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற கேள்விக்கு பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிடைச்ச புதிய அப்டேட் வந்து நம்ம எம்டி சாருக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்ஜாமீன் கிடைக்காததான் காரணம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்னப்பா சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய நிறுவனத்து மேலே கிட்டத்தட்ட ஐந்து ஆறு வழக்குகளுக்கு மேலே இருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதில் ஒரு நாலு ஐந்து வழக்குகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறுவனத்துக்கு பாசிட்டிவாக வந்து முடிஞ்சிட்டதாக வந்து சொல்லப்படுது. அதில் ஒரு வழக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து முன்ஜாமீன் நம்ம எம்டி சாருக்கு வந்து கிடைக்காததான் வந்துட்டு இப்போ ஒரு சிக்கலாக வந்து அமைஞ்சிருக்கு. இன்னும் ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்குள்ள முன்ஜாமீன் வந்து கிடைச்சிரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ ஜாமீன் வாங்குறதுக்கும் பணம் போடுறதுக்கும் வீடியோ போடுறதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒருத்தர் வந்துட்டு மேலே கேஸ் இருந்தால் அந்த நபர் சோஷியல் மீடியாவில் எந்த ஒரு வீடியோவும் பேசி வந்துட்டு அதை வந்து போஸ்ட் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட வங்கி கணக்கில் வந்து பெரிய பெரிய டிரான்சாக்ஷன்லாம் வந்துட்டு நடக்கக்கூடாது. அப் ஸோ அப்படிப்பட்ட ஒரு சில விதிமுறைகள் வந்து இருக்கிறதாகவும் வந்துட்டு சொல்லப்படுது. ஸோ இதனால தான் நம்ம எம்டி சாரும் வீடியோ போடலை, அடுத்து உள்ள கோல்டு டைமண்டு க்ரோன் மெம்பருக்கும் பே அவுட் போடாமல் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த ஆர்பிஐயில் வந்துட்டு அப்ரூவல் வாங்குகிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம கமெண்ட்டில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவல் வாங்கியாச்சு உங்களுக்கு தெரியுமா, ஸோ அப்டேட் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ உண்மையிலேயே அஃபிஷியல் அப்டேட் வந்துச்சுன்னா கிடையாது. ஸோ நம்ம எம்டி சார் வந்து சொன்னால் மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ இப்போ அவங்களுக்குலாம் வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்க நெகட்டிவ் வந்து பரப்பிக்கலாம். ஸோ நம்ம எம்டி சார் வர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக காத்துருங்க, எல்லாருக்கும் நல்ல தகவல் வந்து கிடைக்கும். ஸோ இதுக்கு மேலேயும் பொறுமையாக இருக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ பொறுமையாக இருந்து தான் ஆகணும், வேறு வாய்ப்பே நமக்கு இல்லை. ஸோ நம்மளுடைய நிறுவனம் வாழ்நாள் முழுக்க நமக்கு வருமானம் கொடுக்கும் அப்படிங்கிறதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம எம்டி சாரும் வந்துட்டு கூடிய விரைவில் அப்டேட் தருவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தனக்கு தான் எல்லாமே தெரியுங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் கமெண்ட் போட்டுட்ருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு வேணுன்னே கமெண்ட் போடுறாங்களா, இல்லை myv3ads உறுப்பினர்களை குழப்பவும் பதட்ட அடைய செய்கிறதுக்காகவும் அந்த கமெண்ட் போடுறாங்களான்னு தெரியல. ஸோ கோல்டு மெம்பருக்கெலாம் பேமெண்ட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, திங்கக்கிழமையிலேருந்து வர ஆரம்பிக்கும் அப்படிங்கிறலாம் போட்டுருந்தாங்க. அதெல்லாம் நான் கவனித்தேன். ஸோ உண்மையிலேயே அஃபிஷியலாக எந்த ஒரு அப்டேட்டுமே கிடைக்கல. ஸோ இது எல்லாமே வந்து அன்அஃபிஷியலாக அவங்கவங்க தங்களுடைய கருத்துக்களை தான் வந்து பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பதிவு செஞ்சுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.